பாருங்களேன், செம்ம சூப்பரான ஒரு நொய் அரிசி உப்புமாங்க. அதுக்கு கூட தேங்காய் சட்னிங்க, வேற லெவல் காம்பினேஷனில். உடனே வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. சூப்பரான உப்புமா செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. ஒரு அகலமான ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு நீங்கள் ஆயிலை ஊற்றிக்கோங்க. இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ஆயில் ரீஃபைண்ட் ஆயில தாங்க நான் செய்ய போகிறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஊற்றிக்கோங்க, ரொம்ப அதிகமாக ஊற்ற வேண்டாம், மீடியமாக ஊற்றிக்கினா போதும். எண்ணெய் சூடாயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு டீஸ்பூன் வந்து நம்ம கடுகு ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிச்சிங்க. இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து உளுத்தம் பருப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் கடலப்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. மூணு காஞ்ச மிளகா கிள்ளி போட்டதுங்க, அதை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பொடியை நறுக்குன பெரிய வெங்காயம் அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாங்க. பச்சை மிளகா மூணு ஆட் பண்ணிக்கலாங்க. நம்ம சிறு சிறுதாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அடுப்பண்ணில் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இஞ்சி வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம் ஸ்லைஸ் ஸ்லைஸாக, அதை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா அப்படி வதவிட்டே இருங்க. கலர் நிறம் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதவிட்டே இருங்க. நல்லா அப்படி வதவுங்க. எல்லாமே பொன்னிறமாக வறுபட்டுச்சுங்க. இந்த நேரத்தில் வாசனைக்கும் ஜீரணத்துக்கும் நம்ம பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. அப்படியே ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே கிளறுங்க. ஏன்னா இதில் தாங்க நான் ரெண்டு கிளாஸ் வந்து நான் அரிசி எடுத்திருக்கேன், நொய் அரிசி. இப்போ நம்ம இதில் தண்ணி ஊற்றிக்கலாங்க. பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு, நம்ம நாலு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு அது வந்து புது அரிசியாக இருந்ததுன்னா நீங்கள் தண்ணிக்கு பக்குவமாக பார்த்து ஊற்றிக்கோங்க. ஒன்றுக்கு ஒன்றுன்னு ஊற்றிக்கலாங்க. ஒரு கிளாஸ்க்கு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். நீங்கள் வந்து அரிசி எப்படி இருக்குன்னு பார்த்து நீங்கள் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா சப்போஸ் வந்து அதிகமாக ஆட் பண்ணிட்டீங்கன்னா குழஞ்சி போயிடுங்க. கம்மியாக இருந்ததுன்னா அதை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பட் அதிகமாக இருந்தது அப்படின்னா குழஞ்சிச்சின்னா நல்லா டேஸ்ட் இருக்காது. அதனால தான் சொல்கிறேன், தண்ணி கொஞ்சம் பக்குவமாக பார்த்து ஊற்றுங்க. லைட்டு நம்ம வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. அப்படியே ரெண்டு திருப்பு திருப்புங்க. கேட்ப நீங்கள் கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா உப்பெல்லாம் கரைஞ்சி நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ ஆல்ரெடியே நம்ம வந்து நொய் அரிசி நம்ம ஊற வச்சுருந்தோம். ஒரு அரை மணி நேரத்துலேருந்து இருபது நிமிஷம் நம்ம ஊற வச்சுருந்தோம் நல்லா. ஏன்னா ஊற வச்சு நம்ம செஞ்சாதாங்க நல்லா டேஸ்ட்டும் இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க. இது நம்ம வீட்டிலே ரெடி பண்ணி வச்ச நொய் அரிசிங்க. இது நம்ம வீட்டில் அரைச்சி வச்சது. இது நம்ம வீட்டில் வந்து நல்லா விளைஞ்ச இதை நொய்யை வந்து நொய் அரிசியை வந்து நல்லா நாங்கள் உடச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதுவுமே நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. இதுவுமே நம்ம தண்ணி இல்லாமல் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க, இதுவுமே நம்ம ஆட் பண்ணிடலாங்க. ஸ்டவ்வானல வந்து நல்லா ஏற்றி வச்சுட்டு நல்லா அப்படியே கொதிக்க விடுங்க. ஏன்னா வந்து நொய் அரிசி கொஞ்சம் வேக டைம் ஆகும். அதனால ஸ்டவ் ஆனல கொஞ்சம் அப்படியே ஏற்றி வச்சுட்டு உப்பு காரெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரியே நீங்கள் அது கூடிய குறைச்சி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பார்க்கும்போது தெரியுதுங்களா, நல்லா கெட்டி ஆயிடுச்சு பாருங்க. இப்போ அடுப்பானல கொஞ்சம் அப்படியே ஸ்லோவில் வச்சிருங்க, அடிக்கூடாது. அதனால அப்படியே ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே கிண்டிக்கிட்டே இருங்க. ஏன்னா அதிகமாக வச்சுட்டீங்க அப்படின்னா அடிப்பானால அடி பிடிச்சிரும். அதனால அடி பிடிக்காத அளவுக்கு அப்படியே வந்து கொஞ்சம் கிண்டிட்டே இருங்க. கொஞ்சம் அடுப்பானல மறுபடியும் சொல்ற சிம்மில் வச்சிருங்க. பாருங்க, சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. தக தகன்னு அப்படியே மின்னுதுங்க. இந்த ஸ்டேஜ்ல நம்ம மேல வந்து கொரியண்டர் லீவ்ஸ் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்ப பாருங்க, செம சூப்பரான ஒரு நெய் அரிசி உப்புமா ரெடிங்க. வாங்க சர்வ் பண்ணிடலாம். பாருங்க, இதுக்கு பேர் தாங்க நம்ம ஊர் ஸ்டைலு ஹெல்த்தியான சுகாதார உப்புமா. நொய் அரிசியில செஞ்சா வயிற்றுக்கும் லைட்டா இருக்கும், ஆனா ருசிக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். சாதாரண உப்புமால சலிப்பா இருக்கா? இது ஒரு சுவை மருந்து போல தாங்க இருக்கும். என்னோட சேனலை சப்போஸ் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா நிறைய டிஷ்ஷை மிஸ் பண்ணிடுவீங்க, அப்புறம் வருத்தப்படுவீங்க. அதனால சொல்கிறேன், இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ பாருங்க, உங்க முன்னாடி நெய் அரிசி உப்புமாவை நான் இப்போவே டேஸ்ட் பண்ணி காட்டுறேன். பார்க்க அப்படியே ஜொலி ஜொலிக்குதுங்களா? அப்போ உடனே ட்ரை பண்ணுங்களேன். பாருங்க, உடம்புக்கு ஆரோக்கியமானதுங்க. ஏன்னா வீட்டில் வந்து அரிசி வந்து நம்ம வந்து வயலில் விளைச்சதுங்க. அதை உடச்சி நம்ம வந்து சூப்பரான ஒரு உப்புமா ரெடி பண்ணிட்டோம். இந்த ரெசிபி உடனே ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காமல் என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் சொல்ல மறந்துடாதீங்க. ஏன்னா நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் நான் நிறைய வீடியோஸ் மேலும் மேலும் அப்லோட் பண்ண முடியும். என்னோடய வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், அப்போ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் ஸ்டார்டிங்கில் என்ன இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். என்னுடைய வீடியோ முழுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்யூங்க. இதே மாதிரி சூப்பரான டிஷ்ஷில் சந்திக்கும் வரை இப்போ உங்களுடைய அலமேலு வில்லேஜ் போய்ட்டு வருது. Take care, love you all, see you tomorrow.